அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 15, காதலும் குழப்பமும். திருவந்திபுரம் திருமால் கோவிலின் பிரதான மண்டபத்தின் முன்பு உத்தமன் அசடு வழியே நின்றிருந்தான். குறும்புக்கார சுந்தர சோழனும் சுந்தர சோழனின் காதலி தேவிகாவும் தன் சகோதரி அனுபமாவும் தன்னை சூழ்ந்து நின்று கொண்டு சிரிப்பதை பார்க்கையில் பழையாறை பயிற்சிக் களத்தில் 10-15 வாள் வீரர்கள் தன்னை சூழ்ந்திருக்கும் போது கூட ஏற்படாத ஒரு நடுக்கம் அவனுக்குள் ஏற்பட்டது. சிறுவன் மதுராந்தகனும் விட்டு வைக்கவில்லை. தன் சித்தப்பா உத்தமன் திருதிருவென விழிப்பதை பார்த்து, சித்தப்பாவுக்கு நாணத்தால் முகமே சிவந்துவிட்டது என்று கைகொட்டிச் சிரிக்க உத்தமன் செல்ல கோபத்தோடு அவன் காதை மெல்ல திருகினான். விடுங்கள் சித்தப்பா, வலிக்குது என்றபடி சிரித்துக்கொண்டே நகர்ந்து நின்றான் மதுராந்தகன். சுந்தர சோழன் திடீரென நாடக பாணியில் சுற்றுமுற்றும் எதையோ தேடுவது போல பாவனை செய்தான். உத்தமனின் பின்னாலும் முன்னாலும் மாற்றி மாற்றி தேடுவதைக் கண்டு உத்தமன் குழம்பிப் போனான். என்ன மகனே, காயம் எதுவும் ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்க்கிறாயா? உன் சிற்றப்பன் வீரன், நகக்கீரல் கூட விழுந்திருக்காது என்றான் உத்தமன் பெருமையோடு. சுந்தரன் பெருமூச்சு விட்டான். அட இல்லை சித்தப்பா, தஞ்சையில் ஒரு மாமனிதன் இருப்பான். அவன் எப்போதும் என்னிடம் காதல் என்பது பொய், அது ஒரு மாயை, வீரர்களுக்கு அது அழகும் அல்ல தேவையும் அல்ல என்று தத்துவம் பேசிக்கொண்டே இருப்பான். அந்த மாமனிதனை காணோமே என்று தேடினேன் என்று கூறிவிட்டு சிரிக்க அனுபமாவும் தேவிகாவும் சத்தமாகச் சிரித்தனர். ஓ, விபத்தா? மொழி தெரியாத பெண்ணிடம் சைகை மொழியிலேயே பேசி ஊரார் அறிய முத்தம் பெற்றுவிட்டீர்கள், அதுவும் அனைவர் முன்னிலையிலும். இது விபத்து என்றால் திட்டமிட்டு செய்திருந்தால் என்ன நடந்திருக்குமோ என்று கிண்டலடித்தாள். பேச்சை மாற்ற நினைத்த உத்தமன் அனுபமாவின் அருகில் நின்ற இளைஞனை சுட்டிக்காட்டி, யார் இவன், புதியவனாயிருக்கிறான் என்றான். அந்த இளைஞன் பவ்யமாக முன்வந்து, சோனாட்டி இளவரசருக்கு வணக்கம், நான் ரேவதாசன், மலையனூரின் கிராமவித்தன் என்று பணிவாக தலைவணங்கினான். ஓ, வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்து மலையனூரா? உத்தமசீலனின் குரலில் ஆர்வம் தொற்றிக் கொண்டது. காதல் கிண்டலிலிருந்து தப்பிக்க வேண்டி ஒரு கேள்வியை கேட்டான். இவ்வளவு சிறிய வயதிலேயே கிராமவித்தனாகிவிட்டாயா, எப்படி என்றான். என் தந்தை கிராமவித்தனாக பணிபுரிந்தார் இளவரசே. சமீபத்தில் அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார். என் அண்ணன்கள் மூவரும் வெவ்வேறு ஊர்களில் அரசு பணியில் இருப்பதால் உள்ளூரிலேயே இருந்த எனக்கு கருணை அடிப்படையில் இப்பணி வழங்கப்பட்டது என்றான் ரேவதாசன். நல்லது, மிக நல்லது என்றான் உத்தமன். அனுபமா அங்கிருந்த மற்ற முக்கியஸ்தர்களை உத்தமனுக்கும் சுந்தர சோழனுக்கும் அறிமுகப்படுத்தினார்.
திருவந்திபுரம் ஊர்கீழார், மூலப்பருடை சபையின் தலைவர், திருவந்திபுரம் ஊர் காவலர், நியாயஸ்தர் என ஊரின் முக்கிய தூண்கள் அனைவரும் அங்கு திரண்டிருந்தனர். ஊர்கிழார் கம்பீரமாக முன்வந்தார். தன் கனிரென்ற குரலில் அவர் அறிவிக்கத் தொடங்கினார். மதுரையும் ஈழமும் கொண்ட இருமுடிச் சோழ மதுராந்தகர் கோப்பரகேசரி வர்மரான நம் பராந்தகச் சக்கரவர்த்தியின் இளைய மகனார் சோனாட்டு இளவரசர் பராந்தகன் உத்தமசீலியாரையும், சக்கரவர்த்தி மகளார் சோனாட்டின் ஒரே இளவரசி பராந்தகன் அனுபமாதேவியாரையும், சோழதேச பெரும்படையின் துணை தண்டநாயக்கர் அரிஞ்சய சோழனின் புதல்வர் இளவரசர் சுந்தர சோழரையும், சோழ இளவரசர் சிவஞான கண்டராதித்தன் மகனார் மதுராந்தகனையும் திருவந்திபுரம் ஊர் சார்பாகவும் சபை சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அவர் அறிவித்து முடித்ததும் அங்கிருந்த காவல் வீரர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் தங்கள் வாள்களையும் ஈட்டிகளையும் மண்ணில் ஊன்றி தோம் என்ற சத்தத்துடன் ஒரு காலால் மண்டியிட்டு வருக வருக என்று முழங்கினார். உத்தமன் முன்னே வந்து அனைவரின் வணக்கத்தையும் பணிவுடன் ஏற்றுக்கொண்டான். அப்போது ரேவதாசன் மெல்ல மதுராந்தகனிடம் குனிந்து, என்ன மதுராந்தகரே, உங்கள் அண்ணன் சுந்தர சோழருக்கு இளவரசர் என்ற முன்னொட்டி இருக்கிறதே, ஆனால் உங்களுக்கு வெறும் மதுராந்தகர் என்று மட்டும் சொல்கிறார்களே என்று யதார்த்தமாக கேட்டான். அந்த கேள்வி சிறுவன் மதுராந்தகன் மனதில் சலனத்தை ஏற்படுத்தியது. அதுவரை விளையாட்டுக் குழந்தையாக இருந்தவன் அந்த ஒரு நொடியில் அதிகாரத்தின் ஆழத்தை உணர்ந்த வாலிபனாக மாறினான். அந்த பிஞ்சு நெஞ்சில் பட்டம் குறித்த விதை ஒன்று ஆழமாக விழுந்தது. இதனிடையில் உத்தமன் ஊர்கிழாரிடம், பாண்டிய இளவரசியையும் சிங்கள இளவரசியையும் முறைப்படி வரவேற்பு செய்யுங்கள் என்று உத்தரவிட்டான். தேவிகா சிரிப்பை அடக்க முடியாமல், ஓ, புது காதலிக்கு இப்போதே தனி மரியாதையா? பார்த்தாயா அனுபமா உன் தம்பை செயலை என்று அனுபமாவை நோக்கி கேட்க மீண்டும் அங்கே சிரிப்பொலி எழுந்தது. உத்தமன் சற்றே வெட்கத்துடன் செண்பகமித்ராவை பார்க்க அவள் ஒரு அழகு பதுமை போல நாணத்துடன் அவன் அருகே வந்து நின்றாள். அவளுக்கு பின்னாலேயே பாண்டிய இளவரசி வான்மதியும் கம்பீரமாக வந்து நின்றாள். சுந்தர சோழன் இயல்பாகவே தேவிகாவின் அருகே சென்று நின்றான். அனுபமா மட்டும் தனியாக நின்றாள். அவள் கண்கள் தன்னை சுற்றி நின்ற ஜோடிகளை பார்த்து ஸ்லேசான ஏக்கத்துடன் திரும்பிய போது அங்கே ரேவதாசன் நின்றிருந்தான். என்ன என்பது போல் அவனை பார்த்தாள் அனுபமா. ஒன்றுமில்லை இளவரசி, எல்லோரும் ஜோடியாக நிற்கிறார்களே என்று வருந்துவீர்கள் என்று அதான் வந்தேன் உங்கள் அருகே. ஓ, நீ என் ஜோடியா? ஆசைதான். ஐயோ, ஜோடியா, தனியாய் நிற்கிறீர்களே என்று துணைக்காக வந்தேன். சாதாரண சோழ பிரஜை இளவரசி மேல் ஆசைப்பட முடியுமா தேவி? அந்த நினைப்பெல்லாம் இருக்கிறதா உனக்கு? நான் இளவரசி என்று தெரிந்த பின்னும் நீ என்னிடம் ஒரு இளவரசியிடம் பேசுவது போலவா பேசுகிறாய்? பகடியாய் கேட்டாள். ரேவதாசன் பதறியது போல நடித்தான். ஐயோ, மன்னித்து விடுங்கள், மனதில் தோன்றியதை சொல்லிவிட்டேன்.
மனது புகழ்ச்சி பாடாமல் மனதில் பட்டதை சொல்கிறாய். உன் தைரியம் எனக்கு பிடித்திருக்கிறது. ஐயோ, சோழகுல இளவரசி வாயால் இப்பாராட்டை கேட்க நான் என்ன தவம் செய்தேனோ என்று அவன் மிகைப்படுத்தப்பட்ட மகிழ்ச்சியுடன் அருகே வர, அனுபமா போதும், பேச்சுக்கு சொன்னேன், தள்ளிய நில் என்று சொல்லி முறைத்தபடி நகர்ந்து நின்றாள். முறைக்கும் பொழுதும் கொள்ளை அழகு. ரேவதாசன் தனக்குத்தானே முணுமுணுத்தான். என்ன முணுமுணுப்பு? ஒன்றுமில்லை தேவி, வெயில் சுட்டெரிக்கிறது என்றேன் என்று சமாளித்தது. மீண்டும் ஊர்கிழாரின் குரல் ஒலித்தது. மேன்னாள் பாண்டிய சக்கரவர்த்திகள் பராந்தகன் மானாபரணராகிய ராஜசிம்மனாரின் மகளாரும் தென்கொங்கின் வேந்தரான வீரக்கேரளரின் தங்கையாருமான பாண்டிய இளவரசி வான்மதி நாச்சியாரையும் சிங்களச் சக்கரவர்த்தி நான்காம் கசபனாரின் மகளும் ஐந்தாம் கசபனாரின் தங்கையாருமான செண்பகமித்ரையாரையும் ரவிகுல மன்னரின் குலப்பெண் தேவிகாரையும் திருவந்திபுரத்துக்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். வரவேற்பு முடிந்ததும் அனைவரும் கோவிலுக்குள் நுழைந்தனர். பிரகாரம் தாண்டி கருவறை முன் அனைவரும் பக்தியுடன் நின்றனர். உத்தமனின் வலதுபுறம் வான்மதியும் இடதுபுறம் செண்பகமித்ராவும் நிற்பதைக் கண்ட ரேவதாசன் மெதுவாக அனுபமாவிடம் கிசுகிசுத்தான். அப்புறம் என்ன, அரண்மனை சென்று உங்கள் தந்தையிடம் சொல்லிவிடுங்கள் இளவரசி. அங்கிங்கும் தேடி அலைய வேண்டாம். தென்கொங்கில் ஒரு பெண், ஈழ தேசத்தில் ஒரு பெண். இரண்டு திருமணத்தால் இரண்டு தலைமுறை பகை ஒழிந்துவிடும். ஆமாமாமாம். அப்பா கேட்ட உடனே வீரகேரளன் தன் தங்கையையும் கசபன் தன் தங்கையையும் கொடுத்துவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பார்கள். இனி என்ன தலைவரிகள் எல்லாம் உருவாகப் போகிறதோ என்றாள் கிண்டலாய். அதுவும் சரிதான். இனி துணிச்சலான முடிவை இளவரசர்தான் எடுக்க வேண்டும். இரண்டில் ஒன்று. என்ன இரண்டில் ஒன்று? இரண்டு பெண்களில் ஒரு பெண். ரேவதாசா, வாய் உனக்கு அதிகமாகிவிட்டது என்று அனுபமா அவனை அடக்க குருக்கள் தீபாராதனையுடன் வர பேச்சு நின்றது. அனைவரும் கண்களை மூடி திருமாலை தரிசித்தனர்.
கோவில் வழிபாடு முடிந்து கிளம்ப தயாரான போது கோவில் காரியதரிசியை வான்மதி அழைத்தாள். அவள் செய்த செயல் சோழ தேசத்தையே திரும்பி பார்க்க வைப்பதாக இருந்தது. பகைவனின் தேசத்தில் போரில் தோற்ற ஒரு நாட்டின் இளவரசி தலை நிமிர்ந்து நின்றாள். கோவிலுக்கு நந்தாவிளக்கு எரிக்க 96 சாவாமூவா பேராடுகளை தானமளிக்கிறேன் என்று அறிவித்தாள். அனுபமா சிலிர்த்து போனாள். தானம் அளிப்பதில் என்ன பெருமை இளவரசி என்று புரியாமல் கேட்டான் ரேவதாசன். முட்டாள், இது வெறும் தானம் அல்ல, இது ஒரு வரலாற்று பதிவு. இந்த தானத்தை கல்வெட்டில் எப்படி ஏற்றுவார்கள் தெரியுமா? ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுரை கொண்ட பரகேசரியின் இத்தனையாவது ஆண்டில் என்றுதான் பொறிப்பார்கள். பாண்டிய இளவரசியின் தானத்தில் அவளுடைய பரம எதிரியான என் தந்தையின் மதுரை கொண்ட பட்டம் இடம்பெறும். புரிகிறதா அவள் ராஜதந்திரம்? ஓ, மிகப்பெரிய விஷயம்தான். நான் இதை யோசிக்கவில்லை. பிற்காலத்தில் இது ஒரு வரலாற்று ஆவணமாகும். ரேவதாசன் வியந்தான். ஆம், அவள் விடயத்தில் காலையில் நான் கூட அந்த அளவுக்கு பெருந்தன்மையாக இருக்கவில்லை. இப்போது அச்செயலுக்காக வருந்துகிறேன் ரேவதாசா. உண்மையில் வான்மதி என் மரியாதையை வென்றுவிட்டாள் என்றாள் பெருமிதத்தோடு.
ஆம் இளவரசி, அழகிலும் சரி அறிவிலும் சரி பாண்டிய இளவரசி உங்களுக்கு சற்றும் சளைத்தவர் அல்ல என்றான் ரேவதாசன். அவனை முறைத்த அனுபமா, அவ்வப்போது பெண்களின் அழகை வர்ணிக்காமல் உன் வாய் ஓயாதோ? அசடு வழிந்த ரேவதாசன் தலையை சொரிந்தபடி, வயது அப்படி தேவி, மன்னித்து விடுங்கள் என்றான். அனுபமா முறைத்தாள். அவனை பொய்யாக அடிக்க கையை ஓங்கினாள். கோவில் நிகழ்வுகள் முடிந்து ஊர்கிழாரின் இல்லத்தில் மதிய விருந்து அமர்க்களப்பட்டது. உணவருந்திவிட்டு நந்தவனத்தில் அனைவரும் இளைப்பாறிக் கொண்டிருந்தனர். அப்போது தேவிகா ஆர்வத்துடன், மாமா, அந்த சிங்கள இளவரசியை மீட்ட கதையை சொல்லுங்களேன் என்று ஆர்வத்துடன் கேட்டாள். உத்தமன் செண்பகமித்ராவை பார்க்க அவள் கண்களால் நீயே சமாளி என்று ஜாடை காட்டினாள். உத்தமன் தொண்டையை செருமிக் கொண்டு ஏற்கனவே யோசித்து வைத்திருந்த வீரதீர கதையை அவிழ்த்து விட்டான். செண்பகமித்ரா அணிந்திருக்கும் நகைகளுக்காக 4 முரட்டு தீவட்டி தடியர்கள் அவளை கடத்திச் சென்று பாழடைந்த மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தனர். நான் என் புரவியில் மின்னலென பாய்ந்து சென்று அவர்களை அடித்து போட்டுவிட்டு இளவரசியை மீட்டுக் கொண்டு வந்தேன் என்று மார்பை நிமிர்த்தி கூறினான். சுந்தர சோழன் குறுக்கிட்டான். சித்தப்பா, மீட்பு கதை இருக்கட்டும், உங்களுக்கும் செண்பகாதேவிக்கும் எப்படி காதல் மலர்ந்தது அதை சொல்லுங்கள் முதலில். காதலா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லையே என்றான் உத்தமன் பவ்யமாக. அதான் ஊரே பார்க்க நடுவீதியில் உங்கள் இதழில் தன் இதழை பதித்து தன் காதலை முத்திரையிட்டு விட்டாரே சிங்கள இளவரசி, இன்னுமா எங்களை ஏமாற்ற நினைக்கிறீர்கள்? தேவிகா கிண்டலாக கேட்டாள். உத்தமன் நாணத்தில் தலை குனிந்தான். காதல் ஆணுக்குள்ளும் வெட்கத்தை உருவாக்குகிறது பார் என்று சுந்தரன் சொல்ல அங்கே எழுந்த சிரிப்பொலி அடங்க வெகு நேரமானது. செண்பகமித்ரா சிங்கள மொழியில் அங்கு நடந்தவற்றை தன் மொழியில் சொல்ல ஆரம்பித்தாள். சிங்களமும் தமிழும் தெரிந்திருந்த அந்த பாண்டிய பணிப்பெண்ண அதை மொழிபெயர்த்தாள். 4 திருடர்களும் என்னை கத்தியை காட்டி மிரட்டினர். மேலும் 4 பேர் வந்து சேர்ந்ததும் எனக்கு உயிரே போய்விட்டது. இனி மரணம்தான் என்று கண்களை மூடி அழுது கொண்டிருந்தேன். அப்போதுதான் இளவரசு உத்தமசீலன் ஒரு சிங்கத்தைப் போல பாய்ந்து வந்து என்னை அவர்களிடமிருந்து காப்பாற்றினார் என்று அவள் பாவமாக சொல்லிக் கொண்டிருக்க, உத்தமன் மனதிற்குள், அடிப்பாவி, 8 பேரையும் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் கொன்று குவித்தவள் நீ. உன்னிடமிருந்துதான் நான் அவர்களை காப்பாற்றியிருக்க வேண்டும். இப்பொழுது என்னையும் சேர்த்து இந்த உலகத்தையே ஏமாற்றுகிறாயே கள்ளி என்று நினைத்துக் கொண்டு சிரித்தான். செண்பகமித்ரா அவன் நினைப்பதை புரிந்து கொண்டு ஆள்காட்டி விரலால் கொன்று விடுவேன் என்று சைகை காட்டினாள். இவனும், தாயே, நான் வாயை திறக்கவில்லை, உன் இஷ்டம் போல் கதைவிடு என்று சைகையில் சரணடைந்தான். அவர்களுக்கு இடையிலான அந்த மௌன காதல் மொழி பார்ப்பவர் கண்களுக்கு விருந்தாக இருந்தது. புது காதலை பார்த்து ரசிப்பதைப் போல சுகானுபவம் இவ்வுலகில் உண்டோ?
உத்தமசீலனுக்கும் செண்பகமித்ராவிற்கும் இடையிலான காதலை அனைவரும் ரசிக்க, வான்மதியும் அனுபமாவும் மட்டும் அவர்களின் காதலை ரசிக்கவில்லை என்பதை அவர்களின் சலனமற்ற முகவாட்டம் காட்டிக் கொண்டிருந்தது. செண்பகமித்ரா தன் அண்ணன் வீரகேரளனை மணக்கவே இங்கு வந்தாள். ஆனால் விதி அவளை எதிரி நாட்டு இளவரசினிடம் காதலில் வீழ்த்தியிருக்கிறது. ஏற்கனவே பாண்டிய சோழ ஈழ நாடுகளுக்கிடையே தீரா பகை. இந்த காதல் அந்த பகையை வளர்க்குமா அல்லது முடிவுக்கு கொண்டு வருமா என்ற குழப்பம் வான்மதியின் மனதில் ஓடியது. அனுபமாவும் இரண்டு மனதாயிருந்தாள். சுந்தர சோழன் மீண்டும் சீண்டினான். ஏன் சித்தப்பா, மொழி தெரியாத பெண்ணிடம் அப்படி எதை பேசி மயக்கினீர்கள்? அதுவும் காதலே பிடிக்காத ஆள் நீங்கள். செண்பகமித்ரா முந்திக் கொண்டு, உத்தமசீலனின் வாழ்வீச்சில்தான் நான் என்னை இழந்தேன். வாழ்வீசை காப்பாற்றிய வீரமும் பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்ற துணிச்சலும் தான் அவர் மேல் காதல் உண்டாக காரணம் என்று மொழிபெயர்ப்பாளர் மூலம் சொன்னாள். உத்தமன் மனதிற்குள், அடிப்பாவி, நான் எங்கேடி வாளை வீசினேன்? உன்மேல் இருந்த ஈர்ப்பில் வெறுங்கையாய் வந்து நானும் அல்லவா அவர்களிடம் மாட்டிக்கொண்டேன். நீதானேடி என்னையும் காப்பாற்றினாய். பத்ரகாளி போல அனைவரையும் வதம் செய்துவிட்டு இப்போது அன்னபூரணி போல நடிக்கிறாயே, சிரித்தான். என்ன சிரிப்பு சித்தப்பா? சுந்தரன் கேட்டான். ஒன்றுமில்லை மகனே, நடந்ததை நினைத்து சிரித்தேன் என்றான் உத்தமன். மாலை சூரியன் மறையும் நேரம். கிழாரின் வீட்டிலேயே சிற்றுண்டியையும் முடித்துவிட்டு அனைவரும் புறப்பட தயாரானார்கள். வெளிச்சாரத்தில் நின்று மேற்கு சூரியனையே வெறுமையாய் பார்த்து கொண்டிருந்த அனுபமாவிடம் வந்தாள் வான்மதி. உங்கள் விருந்தோம்பலுக்கு மிக்க நன்றி இளவரசி என்றாள் வான்மதி. அனுபமா புன்னகையோடு அவள் நன்றியை ஏற்றுக்கொண்டாள். இருவருக்கும் இடையில் ஆழ்ந்த அமைதி நிலவியது. அமைதியை கலைத்த அனுபமா பேச ஆரம்பித்தாள். நம் தேசங்களுக்கு இடையிலான பொது பகையை நமக்கிடையிலான தனிப்பகையாக மாற்ற வேண்டாம். இந்த உத்தமசீலன் மற்றும் செண்பகமித்ராவின் காதலை நினைத்து வருந்த வேண்டாம். இது ஒரு துளிர். காதலாகவும் மலரலாம், வயதி நீர்ப்பாய் வாடியும் கருகலாம். ஒருவேளை அவர்கள் காதலில் கடைசி வரை உறுதியாக இருந்தால் அதற்கு மேல் அந்த ஈசனும் திருமாலும் பார்த்து அருள் புரியட்டும். நம் கையில் என்ன இருக்கிறது என்று சமாதானம் செய்தாள். இல்லை அனுபமா, என் அண்ணன் வீரகேரளனுக்கு தன் தங்கை செண்பகமித்ராவை திருமணம் செய்ய சிங்கள மன்னர் விரும்புகிறார். உன் அண்ணனுக்குத்தான் ஏற்கனவே திருமணமாகிவிட்டதே, ஏன் இந்த பிடிவாதம்? சொந்தம் விட்டு போகக்கூடாது என்றுதான். என் தந்தை ராஜசிம்மரின் பட்டத்தரசி ஒரு சிங்கள இளவரசி, அந்த உறவு அருந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அப்படியானால் பட்டத்து இளவரசான உன் மற்றொரு அண்ணனுக்கு மணம் முடித்து வைக்கலாமே. உன் அண்ணன் எங்கே இருக்கிறான் என்பது உனக்கே தெரியாதா வான்மதி? பாண்டிய நாட்டில் யாரை கேட்டாலும் யாருக்குமே தெரியவில்லையே. அப்படி எங்குதான் இருக்கிறான் உன் அண்ணன்? வான்மதி அமைதியாயிருந்தாள். இந்த அமைதியை எப்படி எடுத்துக்கொள்ள? பாண்டிய நாட்டிற்கும் தென்கொங்குக்கும் சம்பந்தமில்லை என்றா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. உன் அமைதி அதைதான் சொல்கிறது. நான் ஒருபோதும் அந்த கதையை நம்ப மாட்டேன் வான்மதி. நம்புவதும் நம்பாததும் உன் விருப்பம். அப்படியானால் நாளை பாண்டிய நாட்டை மீட்க தலைமறைவாக இருக்கும் உன் அண்ணன் முயன்றால் தென்கொங்கின் படை உதவாது, அப்படித்தானே? அது எப்படி? நாங்களும் பாண்டியர்கள் தானே. பாண்டிய நாட்டை மீட்கும் அந்த நாளுக்காகத்தான் பொறுமையோடு காத்திருக்கிறோம். அனுபமா சிரித்தாள். இதுதான் வான்மதி, நம் ரத்தம். தேச மீட்பு உன் ரத்தத்தில் ஊறிவிட்டது. அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாகலாம் என்று நினைக்கிறாய். அதுதான் பெருமையும் கூட. அதை நான் ஒருபோதும் தவறு என்று சொல்ல மாட்டேன். தேசம் இல்லாமல் இருந்து பார் அனுபமா, எங்கள் வலி இன்னும் உனக்கு புரியும். உன்னை காயப்படுத்த சொல்லவில்லை வான்மதி. அத்தோடு பெரியவர்கள் அரசியல் நமக்கு எதற்கு? யார் ஆழ்வார்கள் யார் வீழ்வார்கள் என்பதை காலமே தீர்மானிக்கும். வாழ்க்கை ஒரு வட்டம். உன் நிலை நாளை எனக்கும் கூட வரலாம். வான்மதி அவளின் இப்பதிலால் ஆச்சரியமடைந்தாள். புரிந்தால் சரி என்று சொல்லி வான்மதி சிரித்தாள். நீ உன் அண்ணனிடம் பேச வேண்டும் வான்மதி என்றாள் அனுபமா. ஆம், நான் என் அண்ணனிடம் பேசி உத்தமன் செண்பகமித்ரா காதலை சேர்த்து வைக்க முயல்கிறேன். ஆனால் இது வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவை சீக்கிரம் எடுங்கள். அபலை பெண்ணின் மனதில் இருக்கும் காதல் கொழுந்து மரமாக செழித்து வளரும் முன்பே கிள்ளி எறிந்தால்தான், வளர்ந்துவிட்டால் வேறறுப்பது மிகவும் கடினம். சரி, நான் என் தந்தை மற்றும் தம்பியிடம் பேசி முடிவை சொல்கிறேன் என்று அவளை கட்டி அணைத்து விடை கொடுத்தாள். வெளியே இரண்டு தேர்கள் தயாராக இருந்தது. கண்களால் காதல் மொழி பேசிக் கொண்டிருந்த புது காதலர்கள் பிரிவு என்னும் துயரத்தில் ஆழ்ந்தனர். பிரிய மனம் இல்லாமல் பிரிந்து நின்றனர். செண்பகமித்ரா அடிமேலடி வைத்து தேர் நோக்கி நடந்தாள். வான்மதி அவசரப்படுத்த அரைமனதோடு தேரிலேறிய மித்ரா சட்டென்று திரும்பி ஒரு பறக்கும் முத்தத்தை காற்றில் மிதக்க விட்டாள். உத்தமசீலன் லாவகமாக அதை பிடிப்பது போல பாவனை செய்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். இவர்களின் இந்த காதல் லீலைகளைக் கண்ட அனுபமாவும் வான்மதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து அர்த்தம் பொதிந்த புன்னகையை உதிர்த்தனர். வரும்போது வெறும் இளவரசனாக வந்தாய், இப்போது காதல் இளவரசனாக விட்டாய் சித்தப்பா என்று சுந்தர சோழன் சிரிக்க உத்தமன் வெட்கத்துடன் தலை குனிந்தான். தேருக்கு அருகே தன் குதிரையில் நின்றிருந்த ரேவதாசனை நோக்கிய அனுபமா, நீ ஏன் கிளம்பவில்லை என்றாள். இளவரசியை அடுத்து எப்போது பார்க்கலாம் என்று கேட்கலாம் என்று தயங்க அவனை முறைத்த அனுபமா சிறிது இடைவெளித்த பின்னர், ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாகப்பட்டினம் புத்த விகாரைக்கு வருவேன் என்று சட்டென்று சொல்லிவிட்டு தேரை சொடுக்க தேர்புழுதியை கிளப்பிக் கொண்டு சிட்டென தஞ்சையை நோக்கி பறந்தது. பின்னால் நின்ற ரேவதாசன் அனைவர் உருவம் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தான். தொடரும்.